بسم الله الرحمن الرحيم.
தனிப்பட்ட நபரை நம்ம என்ன பண்ணக்கூடாது, காஃபிர்னு சொல்லக்கூடாது. நிறைய பேர் தப்பு செய்யறாங்க. ஏன்னா அது வந்து நம்ம கையில கிடையாது. நமக்கு தெரியாது அவர் எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறாரு தெரியாது. அவர் அறியாமையில இருக்கலாம், அல்லது அவர் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம், பண்ணலாம். ஆனா அவர் ஒருவேளை மௌத்தா போறதுக்கு முன்னாடி தௌபா செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால தனிப்பட்ட நபரை காஃபிர் என்று நாம் சொல்லக்கூடாது. ஒரு கூட்டத்தை சொல்லலாம், தர்கா போவங்களாம் காஃபிருங்க, தர்கா போயிட்டு அல்லாஹ் வந்து தேவைகளை கேட்கக்கூடியவர்கள் காஃபிர்கள் சொல்லலாம், சிலை வணங்கக்கூடியவர்கள் காஃபிர்கள் சொல்லலாம். ஆனா இன்னாரு இந்த நபரு காஃபிர் அப்படின்னு நம்ம சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நசீஹத் பண்ணும் போது அவர் உபதேசம் செய்யும் போது, நீ பண்றது குஃபுர்பா, நீ பண்றது குஃபுரு, இப்படியே இருந்துட்டேன்னா நரகத்துல கொண்டு போய் தான் உன்னை சேர்க்கும் அப்படின்னு அவரை எச்சரிக்கை, அச்சமூட எச்சரிக்கை செய்யலாம். ஆனா நீ ஒரு காஃபிர்னு சொல்லிட்டு அவரை நம்ம வந்து டேக் பண்ணக்கூடாது.